அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் நாம் புனிதமிக்க இந்த ரமளான் மாதத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். நன்மைகள் பூத்து குலுங்கக்கூடிய, நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய, நன்மைகளை அள்ளிச் செல்லக்கூடிய ஒரு சிறப்புக்குரிய மாதத்தில் நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நோன்பின் உள்ள சிறப்புகள் அனைத்தையும் நாம் தெரிந்தவர்களாக நாம் இருப்போம். இந்த நோன்பு நேரங்களில் நாம் நோன்பு வைத்தால் என்ன நன்மை கிடைக்கும், குர்ஆன் ஓதினால் என்ன நன்மை கிடைக்கும், தர்மங்கள் செய்தால் என்ன நன்மை கிடைக்கும், இரவு நேர தொழுகையை தொழுதால் என்ன நன்மை கிடைக்கும், ஒவ்வொரு வக்திலும் தொழக்கூடிய தொழுகைக்கு எத்தனை நன்மைகள் கிடைக்கும் என்பதையெல்லாம் நாம் அறிந்தவர்களாக நாம் இருப்போம். ஆனால் இதையும் தாண்டி பல நபர்கள் கவனிக்கப்படாத ஒரு சிறப்பும் உண்டு. இதை குறித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள். மூன்று துவாக்கள் மறுக்கப்படுவதில்லை. ஒன்று நீதிமிக்க தலைவனுடைய துவா, இரண்டாவதாக நோன்பாளி நோன்பு திறக்கக்கூடிய நேரம் கேட்கின்ற துவா, மூன்றாவதாக பாதிக்கப்பட்டனுடைய துவா. இப்படி துவாக்களுக்கு அல்லாஹு தஆலா மகத்துவத்தை தந்திருக்கின்ற பொழுது இன்று நாம் இந்த துவாக்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவத்தை அளிக்கின்றோம். ஃபர்லு தொழுகின்றோம், துவா கேட்டும் கேட்காமலும் சென்று விடுகின்றோம். நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் நாம் வருகின்றோம். வருகின்ற பொழுது நம்முடைய சிந்தனை, நம்முடைய கவனம் நமக்கு முன்பு வைக்கப்பட்டுள்ள அந்த நோன்பினுடைய பொருட்களை குறித்து தான் நம்முடைய சிந்தனை இருக்கப்படுகின்றது. ஆனால் இந்த நோன்பின் வாயிலாக நாம் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹு தஆலா அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆயுளை கேட்கலாம், அதிகாரத்தை கேட்கலாம், செல்வத்தை கேட்கலாம், இன்னும் உலக மக்களுக்காக, சமூக மக்களுக்காக கேட்கலாம், நாம் வாழக்கூடிய இந்த மஹல்லாவாசிகளுக்காக கேட்கலாம். இந்த நம்முடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்த அத்துணை தேவைகளையும் கேட்டு பெறும் வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அல்லாஹு தஆலா இந்த ரமலானில் நமக்கு தந்திருக்கின்றான். ஆகையால் நாம் ஒவ்வொருவரும் நாம் கேட்கக்கூடிய இந்த துவாவின் மூலமாக அல்லாஹ்வினுடைய அரிசின் கதவை தட்டக்கூடிய மிக உயர்ந்த ஒரு சிறப்புக்குரிய மாதம் இந்த ரமலான் மாதமாக இருக்கின்றது. ஆகையால் நாம் ஒவ்வொருவரும் இந்த ரமலானின் வாயிலாக நாம் கேட்கக்கூடிய அந்த துவாவின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய தேவைகளை அங்கீகரிக்கக்கூடியவனாகவும் இந்த ரமலானின் வாயிலாக சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.